நார்மலாக சமையல் எல்லாம் செய்யும்போது பாத்திரத்துக்கு கீழே கருமை நிறம் வரும். இது வந்து நம்ம எவ்வளோ நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்தா கூட கீழே வந்து பேர்ன்ட் ஆகும். இங்கே வர அந்த கருமை நிறம், அந்த கறி வந்து நமக்கு எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாகவே அஞ்சு அஞ்சு நிமிஷத்தில் ரொம்ப ரிஸ்கெல்லாம் தேவையில்லாமையே நமக்கு சரி பண்ணிக்கலாம். இதுக்காக நமக்கு தேவையான ஒன்று பேக்கிங் பவுடர். பேக்கிங் பவுடர் கொஞ்சம் இதில் போட்டு ஒரு நாள் நைட் அங்கேயே வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்து அங்கேயே வச்சதுக்கப்புறம் மறுநாள் காலையில் நமக்கு நார்மல் தண்ணியில் வாஷ் செய்யலாம். இது ஒரு வழி. இனி ஒரு வழி, கொஞ்சம் கூட சீக்கிரமாக நமக்கு அது சரி பண்ணோம் அப்படின்னாக்க, இந்த கறி பிடிச்ச பாத்திரத்தில் கொஞ்சம் பேக்கிங் சோடாவும் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிட்டு எங்கே அந்த கறி பிடிச்சது இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நம்ம இதை வெப்பம் பண்ணணும். அப்படி பண்ணும்போது அங்கே ஆயிருக்கிற கறி எல்லாம் வந்து டைலூட் ஆகி வெளியில் போகும். ரொம்ப சிம்பிளாகவே நமக்கு இந்த தண்ணி ஊற்றி களையலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு வழி. இனி ஒரு வழி என்னன்னு கேட்டால், நம்ம வீட்டிலெல்லாம் யூஸ் செய்கிற டிட்டர்ஜென்ட் இருக்குல்ல, அது கொஞ்சம் டைலூட் செஞ்சு இங்கே கறி பிடிச்ச இடத்துல போட்டு கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்து நம்ம அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப சிம்பிளாகவே நமக்கு இது இந்த கறி நமக்கு ரிமூவ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இனி ஒரு வழின்னு சொல்கிறது, நம்ம கிச்சன்லலாம் யூஸ் செய்கிற டிஷ் வாஷ் பார் இருக்குல்ல, அது கொஞ்சம் நம்ம தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை வச்சு கொஞ்சம் நேரம் கொதிக்க வைக்கணும், ஒரு அஞ்சு நிமிஷம். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தா அந்த கறி பிடிச்சது வந்து ரொம்ப ஈஸியாகவே நமக்கு ரிமூவ் பண்ணிக்கலாம். இது கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் ஆகும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலாம். Thank you.